நம்ம விஜய் தரமான சம்பவம் தாங்க பண்ண போகிறாரு. கடைசி நிமிஷத்தில் வெண்ணிலா நோஸ் கட்டாயி நிற்க போகிறாங்க. மறுபடியுமே நம்ம விஜய் காவிரி களத்தில் தாலி கட்டுனா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். இங்கே வெண்ணிலா விஜய் கிட்ட வந்து சவால் விடுறாங்க. கண்டிப்பாக உனக்கும் எனக்கு தான் கல்யாணம் நடக்கும், நீ தான் என் கழுத்தில் தாலி கட்டுவேன், நான் கட்ட வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட விஜய்க்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. வெண்ணிலா மேலே ரொம்பவே கோவப்படுறாரு. வெண்ணிலா இங்கே விஜய்கிட்ட பேசிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பசுபதி வெண்ணிலாவை இன்னுமே ஏற்றி விட்டு மீடியாவில் இப்படிலாம் பேசு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே தாத்தா பாட்டி ரொம்பவே பயப்படுறாங்க. என்ன விஜய், அந்த பொண்ணு இப்படி பேசிட்டு போகுது, காலையில் உனக்கும் அந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு சொல்லுது, இப்போ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அட போங்க தாத்தா, அவள் சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்துட்டுருக்குறீங்க, என்ன மீறி இந்த கல்யாணம் நடந்துருமா, நான் போயிட்டு வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட போகிறேன்னா எனக்கு காவேரி மட்டும்தான் என் லைஃப்பில், வேற யாருமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனாலுமே இங்கே விஜய் இருந்துக்கிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. இந்த வெண்ணிலா எதுக்காக தான் இப்படிலாம் பண்ணுறாளோ தெரியலங்க தாத்தா, ஆனால் இதுக்கு பின்னாடி அந்த பசுபதியும் ராகினியும் தான் வந்து இருக்கிறாங்க. அவங்கள கூட விடுங்க, அவங்க வந்து காவேரியே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம அஜயும் சித்தப்பாவும் ஏன் தான் இப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. அவங்க கூட போயிட்டு சேர்ந்து இப்படிலாம் எனக்கு எதிராக பண்ணுறது என்னால் சுத்தமாக தாங்கிக்கவே முடியல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. விஜய்க்கு ஆறுதலாக இங்கே தாத்தா பாட்டி வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத விஜய், அந்த அஜயும் அவங்க அப்பனும் இப்படி தான் சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும், விட்டு தள்ளு பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த வெண்ணிலா இப்படி வந்து சவால் விட்டுட்டு போகிறாளே, கண்டிப்பாக அந்த பசுபதி ராகினி வந்து சும்மா இருக்க போகிறதில்ல, எதுனாலும் வெண்ணிலாவை தூண்டி விட்டு எதுனாலும் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் ரொம்பவே அப்செட்டாக இருக்கிறாங்க. சரி நிவின் ப்ரோ கிட்ட பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாங்க. நம்ம விஜய்க்கு ஃபோ கால் வருமே இங்கே நிவின்மே சந்தோஷப்படுறாங்க. சொல்லுங்கள் விஜய், எதுவும் ஹெல்ப் வேணுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை நிவின், இந்த மாதிரி வெண்ணிலா வந்து ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக வந்து வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போகிறா, அவளுக்கும் எனக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்ணிலாவுக்கு பின்னாடியே அந்த பசுபதியும் ராகினியும் தான் வந்து எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இவ தானாலாம் இப்படி பண்ணலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம நிவினுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. என்ன சொல்கிறாங்க விஜய் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம், உங்களுக்கு விஷயமே தெரியாதுல்ல, நான் எதுவும் சொல்லலைல, வெண்ணிலா ஒன்றும் மீடியாவில் தானாக வந்து பேசலை, அவங்க மாமா வந்து அவங்க மாமா கிட்ட நான் போயிட்டு பேசும்போது அவர் நல்லபடியாக தான் வந்து பேசினார். நான் ஊருக்கு வந்துட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டு போய்க்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன மனுஷன் இங்கே வந்து அப்படியே டோட்டலாக மாறிட்டார். அவரை அவர்கிட்ட பேசி அவரை அப்படியே வந்து எனக்கு எதிராக மாற்றிட்டாங்க இந்த பசுபதியும் ராகினியும். இப்போவுமே பார்த்தீங்கன்னா எனக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான ஏற்பாடு தான் வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. எனக்கு என்னென்ன பயம், இதனால நம்ம காவேரிக்கு எதுவும் பிரச்சனை வருமா, இதில் காவேரி இன்வால்வ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு கொஞ்சம் ரொம்பவே பயமாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் காவேரியை பார்த்துக்கிறீங்களா? இந்த பிரச்சனையெல்லாம் முடிகிற தட்டிக்கும் காவேரி எங்கேயாச்சும் வெளியே போகும்போது அவளை ஃபாலோ பண்ணிட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு சரிங்க விஜய் நான் பார்த்துக்கிறேன், காவேரி பற்றி இனி நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, என்கிட்ட விஷயத்த சொல்லிட்டீங்களே விடுங்க, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிவின் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. நான் வேணா அந்த பசுபதியை ஒரு கை பார்க்கவா, அவன் திருந்தவே மாட்றான், காவேரியை அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறான், எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் அப்போவே அவனை போயிட்டு ரெண்டு வெளு வெளுத்திருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி விடுங்க நிவின், நான் பார்த்துக்கிறேன், இந்த பிரச்சனையில் நீங்கள் வராதீங்க, ஃபேமிலி ப்ராப்ளம் பிரச்சனையாயிடும் உங்களுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விஜய் சொன்ன மாதிரியே இங்கே பார்த்தீங்கன்னா காவேரிக்கு பாடி கார்டு மாதிரி நம்ம நிவின் வந்து அவங்க எங்கே போனாலும் போகிறது வர்றதும் அப்படின்னே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் யமுனாவுக்கு இதை பார்த்துட்டு செம்ம கோவம் வருது. இவர் எதுக்காக தான் இப்படி இருக்கிறாரோ சத்தியமாக தெரியல. அக்கா பின்னாடியே வந்து தெரிஞ்சிட்ருக்கிறாரு. என்ன அக்கா வீட்டை விட்டு கீழே போனால் கூட பின்னாடியே போகிறாரு, மறுபடியும் அவள் பின்னாடியே வீட்டுக்கு வராரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் கன்ஃபியூஷனில் இருக்கிறாங்க. இப்போ மறுநாள் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய்க்கு ஒரு ஃபோன் கால் வருது. நம்ம வெண்ணிலா தான் வந்து கால் பண்ணுறாங்க. விஜய் ஒழுங்காக நீங்கள் வந்து கோயிலுக்கு கிளம்பி வந்துருங்க, உங்ககிட்ட நான் பேசணும், நீங்கள் மட்டும் வரலைன்னா அவ்வளோதான், என்னை உயிரோடையே பார்க்க முடியாது, கண்டிப்பாக நான் சொன்னதை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் இருந்துக்கிட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, உன் மேலே எனக்கு பாசம் அதிகமாகவே இருந்துச்சு, ஆனால் எப்போ நீ இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறையோ என் நான் உன்னை சுத்தமாக வெறுத்துட்டேன், உன்னை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம வெண்ணிலாவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. கதறி கதறி அழுகுறாங்க. ப்ளீஸ் விஜய் நீ கோயிலுக்கு வா, எதுனாலும் இங்கே வந்து பேசு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அங்கே வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி உன் கழுத்தில் என்னை தாலி கட்ட வச்சிடலான்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை விஜய், நீ வா, எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வரேன், ஆனால் கண்டிப்பாக உன் கழுத்தில் நான் தாலி கட்ட போகிறதே இல்லை, சரியா, அதை புரிஞ்சுக்கோ, உனக்காக தான் இப்போ நான் வரேன், இதோட நான் சொல்கிறத கேட்டுட்டு என் லைஃப்பை விட்டு போயிடு தயவு செஞ்சு, ஒரு விஷயம் இருக்குது, ரொம்பவே முக்கியமான விஷயம். அதை சொன்னால் நீயே என் லைஃப்பை விட்டு விலகிடுவ. ஆனால் இப்போதைக்கு அந்த விஷயத்தை நான் வந்து சொல்ல முடியாத ஒரு நிலமையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் கோவிலுக்கு மீடியாக்காரங்களெல்லாம் வர வச்சு நம்ம வெண்ணிலாவை வந்து பேச வைக்கிறாரு இந்த பசுபதி. ரொம்பவே அழுது எமோஷ்னலாக நம்ம வெண்ணிலா வந்து பேசுகிறாங்க. விஜய் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை, நான் என்னோடய உயிரையே விட்டுருவேன், அவரை நம்பி தான் நான் இப்போ வரைக்குமே வாழ்ந்துட்டுருக்கிறேன், அவருக்கும் எனக்கும் இன்றைக்கி கல்யாணம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இங்கே அஜயோட அப்பாவும் பார்த்தீங்கன்னா செய்யாத தப்பை விஜய் மேலே பொய் பழி போட்டு வந்து பேசுகிறாங்க. வெண்ணிலாவோட அப்பா அம்மாவை வந்து விஜய் தான் கொல்ல சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேனலில் டெலிகாஸ்ட் ஆகிட்டுருக்கு. காவேரி வீட்டில் பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காக இருக்கிறாங்க. இதே மாதிரி தாத்தா பாட்டியுமே பார்த்துட்டு இங்கே நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. நம்ம விஜய் பயங்கர கோபமாக இருக்கிறாரு. சித்தப்பா மட்டும் என் கையில் கிடச்சாரு அவ்வளோதான், நான் அவரை கொல்லாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அந்த கோயிலில் தான் இருக்கணும், அந்த பசுபதி எல்லாம் அங்கே தானே இருக்கிறாங்க, அங்கே தானே இப்போ ப்ரெஸ் மீட்டு நடந்தது, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கிளம்பி போகிறாரு. அங்கே ஒரு பக்கம் நம்ம வெண்ணிலா இருந்துக்கிட்டு விஜய்க்காக ரொம்பவே ஆவலுடன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் வருவாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு வெளியவே நின்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. எப்படியோ இங்கே விஜயை வந்து வர வச்சிடுறாங்க. வந்த விஜய் பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோடு இருக்கிறாரு. இங்கே மீடியாக்காரங்களாம் பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வெண்ணிலாவை கல்யாணம் பண்ண தான் செய்யணும், அவங்கள நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது எதையுமே வந்து நம்ம விஜய் காதில் வாங்கிக்கிற வாங்கிக்கல. வந்ததுமே அஜயோட அப்பாவை வந்து பார்த்திங்கன்னா போட்டு வெளுக்கிறாரு. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இந்த மாதிரி நான் பண்ணாத தப்பை பண்ணேன்னு சொல்லி என்னை அசிங்கப்படுத்துவ, எதுக்காக அப்படிலாம் பண்ண, அந்த பசுபதி சொல்லி தானே நீலாம் இப்படி பண்ண, நீலாம் மனுஷனா, உன்னை இவ்வளோ நாள் நான் அப்பா ஸ்தானத்தில் வச்சு பார்த்தேன், உங்களுக்கு என்ன குறை வச்சேன், உன் பையனை படிக்க வச்சேன், நான் எல்லாமே பண்ண தானே செஞ்சேன், அப்புறம் எதுக்கு உனக்கு இந்த மாதிரி கேவலமான புத்தி அப்படின்னு சொல்லிட்டு அடித்து வெளுக்கிறாரு. உடனே எங்கள் அஜயோட அப்பா இருந்துக்கிட்டு, இல்லைப்பா இல்லைப்பா நான் சா தப்பு பண்ணிட்டேன், நீ ஒன்றும் பண்ண சொல்லலை, பசுபதி தான் வந்து இந்த மாதிரிலாம் வந்து மீடியாக்காரங்கிட்ட சொல்ல சொன்னான், அதனால தான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு பயந்துக்கிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அஜயோட அப்பா எல்லா உண்மையுமே போட்டு உளறிடுறாரு. போலீஸ்காரங்களுமே பார்த்தீங்கன்னா விஷயம் தெரிஞ்சால் அங்கே வராங்க. வந்துட்டு விஜயோட சித்தப்பாவை வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்ணிலா வந்து விஜய்கிட்ட வந்து ரொம்பவே ரூடாக நடந்துக்கிறாங்க. விஜய் நீ கண்டிப்பாக என் கழுத்தில் தாலி கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தாலியை வந்து விஜய்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. விஜய் வந்து அந்த தாலியை வந்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. வெண்ணிலா நீ பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், அவ்வளோதான், நிலா ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், அடுத்தவன் புருஷனுக்கு எதுக்கு இப்படிலாம் ஆசைப்பட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. விஜய், நான் ஒன்றும் அடுத்தவன் புருஷனுக்கு வந்து ஆசைப்படலை, என் புருஷனை தான் வந்து அடுத்தவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு லூசுத்தனமாக கேனத்தனமாக இந்த வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட விஜய்க்கு பயங்கர கோவம் வருது. விஷயம் தெரிஞ்சு இங்கே வெண்ணிலா நம்ம காவேரியுமே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்துடுறாங்க. காவேரியை பார்த்த வெண்ணிலாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. நீ எதுக்குடி இங்கே வந்த, நீ தாண்டி என் வாழ்க்கையவே கெடுத்த, உன்னை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வந்து அட்டாக் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வெண்ணிலாவை பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. காவேரி வந்து இப்போது ஒரு ஆள் கிடையாது, அவர் ரெண்டு ஆள், அவன் மேலேயே நீ கை வைக்க போகிற, உனக்கு எவ்வளோ திமிரா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த கீழே தூக்கி போட்ட தாலியை வந்து எடுத்து நம்ம விஜய் நம்ம காவேரி கழுத்தில் வந்து ரொம்பவே சந்தோஷமாக கட்டுறாரு. இதை பார்த்து நம்ம வெண்ணிலா வயித்தெரிச்சல்ல அப்படியே ரொம்பவே அழுதுகிட்டு நிற்கிறாங்க. என்னதான் சூழ்ச்சி பண்ணாலும் விஜய் கண்டிப்பாக எல்லா பிரச்சனையுமே வந்து முடித்து நம்ம காவேரி கூட ஒன்று சேர போகிறதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு யாரெல்லாம் ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருக்கிறீங்க, மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.